அதாவது இது ஒரு சின்ன கதை, நம்ம கேட்டிருக்கிற கதை தான், இருந்தாலும் சொல்கிறேன். ஒரு நாள் ராஜா, இப்போ ஆரம்பிக்கலாம், ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தான் அப்படின்னு. அந்த மாதிரி இல்லை, மகாராஜா அக்பர் அப்படின்னு ஒரு மகாராஜா, நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சவன். அவனுக்கு எப்பயுமே இந்த காலத்தில் இருக்கக்கூடிய இப்போ மந்திரிகள் இருக்கிற மாதிரி அந்த நக்கல் நிறைய உண்டு மகாராஜாவுக்கு. சாதாரண ராஜாக்களுக்கே உண்டு, அதுலேயும் அக்பர் போன்றவனுக்கு இருக்காதா? இருக்கும். அவனுக்கு ஒரு சந்தேகம் உண்டு. இந்த பீர்பால் கிட்ட கேட்குறான், அது சரி, இப்போ பகவான் மேலே இருக்கார், மேலே இருக்கிற பகவான் ஏன் எக்கச்சக்கமான நித்தியசூரிகள் இருக்கா, அதற்கு அடுத்தது கீழே தேவர்கள் இருக்கா, தேவதைகள் இருக்கா, சித்துப்பட்ட தேவதைகள் இருக்கா, பலவிதமான பேர் இருக்கா இல்லையோ, பக்தனை காப்பாற்றணும்னு ஏன் சுவாமி நேர அவனே அர்ச்சாவதாரம் எடுத்து வரான், அவனே அவதாரம் எடுத்து வரான், என்ன ரீசன்? கரெக்டு தானே கேட்டது இல்லையா? இதை பீர்பால்கிட்ட கேட்குறான். பீர்பால் சொன்னாரா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். எப்பயுமே இந்த பெரியவாள்லாம் நல்ல ஞான பண்டிதர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே பதில் சொல்ல மாட்டான். ரெண்டு பேர் உடனே பதில் சொல்ல மாட்டா. யாருன்னா ரொம்ப தெரிஞ்சவாளும் பதில் சொல்ல மாட்டா, ஒன்றுமே தெரியாதவாளும் பதில் சொல்ல மாட்டா. உடனே இந்த அறகுறைகள் தான் உடனே எதையாவது சொல்லி மாட்டிக்கும். ரொம்ப தெரியாதவா அப்படியே நைஸாக நழுவிடுவா, ரொம்ப தெரிஞ்சவா உடனே பதில் சொல்ல. ஏன்னா அவனுக்கு ஏற்ற சூழ்நிலைகள், ஒரு எந்த கொஸ்டின் ஒருத்த கேட்டாலும் அதற்கு பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அந்த சூழ்நிலையை தெரிந்து சொல்லக்கூடியவர் ஞானிகள், ஞானம் உடையவர்கள். இந்த பீர்பால் அப்படிப்பட்ட ஒரு மதியூக மந்திரி. எப்படி சுமந்திரனும் அந்த மாதிரி ஒரு மதியூக மந்திரி பீர்பால். இந்த பீர்பால் என்ன பண்ணார், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க மகாராஜான்னு கேட்டிருந்தார். இவருக்கு மகாராஜாக்கு எப்பயுமே அந்த காம்பீரியம் அதிகம் இல்லையா, அதனால எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார். இது நாட்கள் கடந்துட்டே இருக்கு, நாட்கள் போயிட்டே இருக்கு. ஏன்னா இப்போ பாலில் புற குத்துறோம், புற குத்தின உடனே தயிரா மாறிடுறது இல்லையே, ஒரு நாள் ஆறுது இல்லையா? விதை விதைக்கிறோம், விதை விதைச்ச உடனே வந்துடுறதா, மரமாக மறைச்சிடுறதா இல்லையே, ஒரு வருடம் ஆறுது, 2 வருடம் ஆறுது. இப்போ மூங்கில்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வருடங்கள் விதை கீழே முளைக்குமா, முதல்ல கீழே தான் வேர் போயிட்டே இருக்குமா. நமக்கு கண்ணுக்கு தெரியாத கீழே உழைத்து விட்டு 2-3 வருடங்கள் கழித்து மேலே வரும்போது கிட்டத்தட்ட 4-5 வருடங்கள் சிறு செடியாக இருக்குமா மேலே. இது வேற ஒன்றுத்துக்கும் உதாரணமாக சொல்லுவா, நான் சொல்கிறேன். திடீர்னு மேலே ஒரு 10-12 அடி வந்து 2-3 வருஷத்தில் வந்துருமா. இதெல்லாம் கீழே நமக்கு கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் நடந்துட்டே இருக்கு.
அதே மாதிரிதான் அந்த கோள்கள். இந்த கோள்களினுடைய செயல்பாடுகள் நமக்கு எந்த விஷயத்துல இம்பேக்ட் பண்றது அப்படிங்கிறது நமக்கு தெரியறது இல்லை. ஏன்னா அதை சொல்றதுக்கு ஆள் இல்லை, அதுதான் பிரச்சனை. இப்படிப்பட்டவராக இந்த பீர்பால் என்ன பண்ணினார், உள்ளுக்குள்ளேயே பல வேலைகள் பண்ணிகிட்டே இருக்கார். பல வேலைகள் பண்ணிட்டு இருக்கச்சே ஒரு நாள் இவா ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அழகான நந்தவனம், நந்தவனத்தை ஒட்டி ஒரு தடாகம். இந்த தடாகத்தில் ஜாலியாக ஒரு தன்னுடைய குழந்தையோட பெரிய போட்டில் அனுபவிச்சு போயின்னு இருக்கான். யாரு? மகாராஜா. போயின்னு இருக்கச்சே குழந்தை கையில் இருக்கு, பிறந்த குழந்தை, மகாராஜா இருக்கார், பக்கத்தில் பீர்பால் இருக்கார், ஒரு 2-3 காவலாளிகள் இருக்கார், இந்த போட்டு ஓட்டுற எல்லாம் இருக்கா. கொஞ்சம் தூரம் போக்கச்சே இந்த குழந்தையை தூக்கி டக்குன்னு தண்ணியில் போட்டுடுறார் பீர்பால். தண்ணியில் போட்ட உடனே என்ன ஆகுது? உடனே மகாராஜாவான அக்பர் தானே எகிரி தண்ணியில் குளிச்சிடுறார். குளிச்சு அந்த குழந்தையை எடுக்கிறார். குளிச்சு குழந்தையை எடுத்தா அப்பதான் இவருக்கு அறிவு வருது, அது உண்மையான குழந்தை இல்லை, குழந்தை போல் செய்யப்பட்ட பிம்பம் அப்படின்னு தெரியறது. எடுத்துன்னு வந்து மேலே வந்துடுறார். மகாராஜா கண்ணாபினான்னு கோவிச்சுக்கிறார். ஏன்னா ஒன்று, தன்னுடைய ஆடைகள்லாம் நடந்து விட்டது. ரெண்டாவது, எதிர்பாராத ஒரு விஷயம். இந்த எதிர்பாராத ஒரு விஷயத்தை செஞ்சது தானே, அதை செய்தது யார்? பீர்பால். மூன்றாவது, அதனுடைய பலன் ஒன்றும் இல்லை. தன்னுடைய குழந்தை உண்மையான குழந்தையாலும் எடுத்து வந்தது ஒரு திருப்தி இருக்கும், ஆஹா கீழே விழுந்த குழந்தையை நாம் எடுத்து வந்து விட்டோம்னு. அதுவும் இல்லை. இது ஒரு கட்டை, ஒரு பிம்பம், அதை போய் கீழே போட்டுட்டு இதை போய் எடுத்து வந்து கண்ணாபினான்னு கோச்சிக்கிறார். அவருடைய கோபம் அடங்கு வரை காத்திருந்த பீர்பால் சொல்றார், மகாராஜா, குழந்தையே விழுந்திருந்தாலுமே நாங்கள் 10-20 பேர் இருக்கோமே, நீங்கள் ஏன் தண்ணீரில் குதிக்க வேண்டும்? உங்களுக்கு மெய்க்காவலர்கள் இருக்கிறார்கள், நீந்துபவர்கள் இருக்கிறார்கள், என்னை போல் மந்திரிகள் இருக்கிறார்கள், நீச்சல் தெரிஞ்சவர்கள் பலர் இருக்கிறார்கள். இவ்வளவு புடைசூழ நாங்கள் இருக்கும்போது தாங்கள் ஏன் தண்ணீரில் குதித்தீர்கள்? நல்ல கேள்விதானே, நியாயமா ஒத்துக்க வேண்டியது தானே. அப்பதான் இவருக்கு யோஜனை வருது. கொஞ்சம் புத்திசாலி மகாராஜா, அதனால என்னவதான் இருந்தாலுமே அவருக்கு உடனே தோன்றுகிறது, ஆமாம் நான் குதித்திருக்க தேவையில்லை, ஓ அதை போலத்தானோ அப்படின்னு கேட்கிறார். ஆமாம் மகாராஜா, எப்படி தன்னுடைய குழந்தையே இல்லாத ஒன்று தத்தளிக்கும் போது மனம் பரிதவித்து தாங்களே தண்ணீரில் குதித்து காக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ, அதே போன்று தான் இந்த உலகத்தில் அவதாரம் எடுத்து தன்னுடைய பக்தர்களுக்காக பக்தன் அவஸ்தைப்படும் போது, அவன் கஷ்டப்படும் காலங்களில் தானே அவனுக்கு உதவ வேண்டி தானே அர்ச்சாரூபியாக வந்து பகவான் அவதாரம் எடுத்து காப்பாற்றுகிறான். எங்களுக்காக இன்னும் நின்று கொண்டிருக்கிறான், தூங்கிக் கொண்டிருக்கிறான், உறங்கிக் கொண்டிருக்கிறான், அமர்ந்து கொண்டிருக்கிறான். நின்ற அமர்ந்த படுத்த கோலங்களில் காட்சி தருகிறான் எங்களுக்காகவே. எங்களுடைய சேப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் என்று முடித்தாராம் பீர்பால்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.